ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை காலையில் எப்பவும் போல் ரொட்டீன் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து டைம் வந்து 7:45 இருக்கும். ரைஸ் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா குழம்பு வைக்கிறதுக்கு வந்து பாவக்காய் வந்து ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி பாவக்காய் புளிக்குழம்பு தான். ஸோ அதனால் பாவக்காய் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு வேகட்டும்னு சொல்லிவிட்டு லிட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். அதுக்கு இடையில வந்து டீ வச்சு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ தான் வந்து போட்டுட்டு இருந்தேன். அது கொஞ்சமாக தண்ணி, அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக டீ தூள் போட்டு சும்மா அப்படியே சுகர் இல்லாமல் பால் இல்லாமல், ஏன்னா பழையபடி வந்து சுகரை வந்து அவாய்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதுதான் இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே. ஏன்னா இடையில அப்படியே விட்டாச்சு. சுகர்லாம் நிறையாவே சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஊருக்கு போயிருந்தேன் இல்லையா, அப்போ வந்து அம்மா வீட்டிலலாம் ஸ்வீட்ஸு செஞ்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா கெஸ்ட்டெல்லாம் வந்தாங்கன்னா ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே அப்படியே அதெல்லாம் சுகர் சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொன்னாலும் விடுறதில்ல. என்ன இப்போலேருந்தே இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க, சாப்பிடு சாப்பிடுன்னு கம்பல் பண்ணி சாப்பிட வச்சுட்டாங்க. அதுவும் அங்கே இருக்கிற சூடு ஹார்ட்டுக்கு வந்து சரி ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் ஜூஸ் எல்லாம் வந்து சுகர் போட்டே வந்து குடிச்சிடுறது. ஸோ அப்பப்போ ஸ்வீட்டும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ அதனால என்னென்னு தெரில, கை எல்லாமே நல்லா ஃபேட்டாக இருக்குது, ஃபேஸும் வந்து பஃபியாக இருக்குது, நல்லா அடிவயிறும் வந்து கொஞ்சம் தொப்பு போட்ட மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து சுகரை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் பண்ணணும் பழையபடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டீ வச்சு குடிச்சிட்டு இருந்தேன். டீவெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஹஸ்பண்ட் வந்து 9 மணிக்கெல்லாம் வந்து கிளம்பிட்டார். அவர் கிளம்புனதுக்கப்புறம் தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே வந்து ரெடி பண்ணணும். ஸோ எப்போவுமே பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப லேட் ஆகுது. அவரை அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஆனியன்லாம் கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாலாம் கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு இது என்ன செய்கிறேன் அப்படின்னா, நைட்டு செஞ்ச இட்லி இருந்துச்சு. ஸோ idli upma தான் வந்து ரெடி பண்ணுறேன். இதுக்கு தேங்காய் எண்ணெய் போட்டுட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த வதக்குனதோடவே சேர்த்து வெங்காயத்திலே வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் மிளகாத்தூள். அதுக்கப்புறமா வந்து பிரியாணி மசாலா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் போடலாம். சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் இந்த இதுக்கு. ஆனால் இதுக்கு முக்கியமான இது பச்சை மிளகாய் போடணும், அதுதான் வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றணும் முக்கியமாக, எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும், அப்போ தான் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சாம்பார் தூள் அந்த மாதிரியெல்லாம் போடுறதுக்கு பதிலாக பிரியாணி மசாலா சேர்த்து பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா பெரியவன் வந்து கீழே போயிட்டான் விளையாடுறதுக்கு. கூப்பிட்டேன், அப்புறமா வந்து சாப்பிட்டுக்கிறேன் நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொன்னான். ஸோ அதனால் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே வந்து சாப்பிட்றோம். அடுத்த வாரம் எல்லாம் பெரியவனுக்கும் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கப்புறம் ஜூனில் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து சின்னவனையும் வந்து ஸ்கூலில் அவனுக்கும் ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பசங்களுக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, எல்லா மம்மீஸும் வந்து பிஸியாகிடுவோம் இனிமேல். பசங்களை ஸ்கூலில் அனுப்பிச்சிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு ஹோம் ஒர்க்கு அது இதுன்னு பழையபடி வந்து பிஸியாகிடுவீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த பிஸ்கெட் பார்த்தோன்னா பேக்கெட்லேருந்து புதுசாக உடச்சி தான். நேற்று வந்து உடச்சி கொடுக்கலான்ட்டு எடுத்து கொடுத்து பார்த்தா ஃபுல்லாக வந்து கருப்பாக இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த பிஸ்கெட்டை அப்படியே வச்சுட்டேன். எப்போவுமே பிஸ்கெட் கொடுக்குறப்போ அந்த மாதிரி முழு பிஸ்கெட்டை உடைக்காமல் அப்படியே கொடுத்துறாதீங்க. என்ன இருந்தாலும் அவங்க அப்படியே எடுத்து சாப்பிட்ருவாங்க. ஸோ அதனால் உடச்சிட்டு ஃபுல்லாக எடுத்து பார்த்து ஒரு டைம் அதுக்கப்புறமா கொடுங்க, என்ன இதுனாலும். முக்கியமாக இந்த பேக்கடு ஃபுட்டெல்லாம் அந்த மாதிரி கொடுக்கறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஜூஸ் எல்லாம் கூட நீங்கள் பேக்கெட்டில் டின்லேயோ அல்லது பேக்கெட்டில் இருக்கிறப்பையோ நீங்கள் ஓப்பன் பண்ணி டம்ளரில் ஊற்றி கொடுக்கறது பெஸ்ட்டு. அதுக்கப்புறமா பெரியவன் வந்து ஸ்விம்மிங் கிளாஸ் போவான். ஸோ அவனுக்கு ரெடி பண்ணி விட்டுட்டு பக்கத்தில் தான் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் சின்னவன் வந்த உடனே தூங்கிட்டான். அதுக்கப்புறமா நம்ம ரொட்டீன் வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்புறமா வீடெல்லாம் வந்து கூட்டிகிட்டு, ஏன்னா திரும்ப 1 ஹவரில் போய் கூட்டிகிட்டு வரணும். ஸோ அதுக்குள்ளே வேக வேகமாக வீடெல்லாம் கூட்டிகிட்டு மாப் எதுவும் பண்ணலை. அதுக்கப்புறமா வந்து சரி ஊருக்கு போயிட்டு வந்து ஃபேஸ் எல்லாம் ரொம்ப டேன் ஆகிருக்கு வெயிலில், அங்கேயே வெயில் ரொம்ப ஹாட் இல்லையா, ஸோ அதனால் நல்லா கருப்பு அடித்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லெமனும் அதுக்கப்புறமா காஃபி போடுறோம். இது வந்து ரொம்ப என்ன சொல்கிற அவசரத்துக்கு யூஸ் பண்ணுற ஒரு மெத்தடு தான் இது. இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ண பண்ண என்ன ஆகுதுன்னா நல்லா ட்ரை ஆயிடுது, ஒட்டிக்குது நல்லா. எல்லாத்தையும் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கழுத்துக்கும் போட்டுட்டு இந்த மாதிரி ஐ பேக் இருந்தது. அது எப்போவுமே வந்து ஆலோவேரா ஜெல் பேக்கு, அது வந்து ஹஸ்பண்ட் அடிக்கடி யூஸ் பண்ணுவார். ஸோ 2-3 பேக் வாங்கி வச்சுருக்கிறாரு. அதில் வந்து யூஸ் பண்ணாத ஒரு பேக் வந்து நான் எடுத்து அப்படியே சில்லுன்ட்டு இருந்துச்சு. ஸோ இந்த ஃபேஸ் பேக்கும் போட்டுட்டு அதையும் வந்து ஐஸில் வந்து ஐ பேக்கும் போட்டுட்டு ஒரு 10 to 15 minutes தான். அதுக்கப்புறம் டைம் ஆயிரும் குளிச்சுட்டு கிளம்புறக்கு, அவனை கூட்டிகிட்டு வரணும். ஸோ அதுக்காக வந்து சீக்கிரமாக போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். இது வந்து மார்க்கெட்டில் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ் தான். நல்லா ஃபிட்டிங் வந்து சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமா கிளம்பி ரெடி ஆகிட்டு நல்லா ஃபேஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. அந்த ஃபேஸ் பேக் போட்டுட்டு ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு சாஃப்டாக இருந்தது. அப்புறமா வந்து ஒரு 5 மினிட்ஸ் தான் போயிட்டு பெரியவனை கூட்டிகிட்டு வந்தாச்சு. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா அவன் வந்த உடனே வந்து ஜூஸ் வேணும்னு சொன்னான். எப்போவுமே ஸ்விம்மிங் கிளாஸ் போயிட்டு வந்த உடனே குளிச்சு விட்டுருவேன். ஸோ குளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஜூஸ் வேணும்னு சொல்லிவிட்டு அதில் நன்னாரி சர்பத்தும் போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னான். ஏன்னா ஊருக்கு போயிருந்தோம் இல்லையா, அப்போ வந்து டெய்லி வந்து அம்மா ஜூஸ் போட்டு வச்சுருவாங்க, லெமன் ஜூஸு. ஸோ அதே பழக்கத்துக்கு வேணும்னு சொன்னான். ஸோ அதனால் போட்டு கொடுத்துருந்தேன். அதே மாதிரி மிச்சம் இருந்துச்சு, சின்னவனுக்கும் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிறத நானும் வந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் தான் ரெஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஈவினிங் ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இப்படியே தான் அப்படியே பிஸியாக போயிட்டுருக்கு. Thank you friends.